மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
மாணவ செல்வங்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு அடுத்த பாடம் பார்க்க போகிறோம், பத்தி எழுத்துக்கள். பத்தி எழுத்துக்கள் என்றால் உங்களுக்கு என்னென்று தெரிய வேண்டும். அதாவது இந்த பத்திரிகையில் வெளிவந்த பிறகு வந்த ஒரு கட்டுரை அமைப்பு தான் பத்தி எழுத்துக்கள். அதாவது கட்டுரை என்று எழுதுகின்ற போது அதுக்கொண்டு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்கும். இந்த கட்டமைப்புக்கு அமைவாகத்தான் இப்படி தான் எழுத வேண்டும் என்பது. அவ்வகையான கட்டமைப்புகளை தகர்த்தெடுத்து எரிந்து வெளிவந்தவை தான் இந்த பத்தி எழுத்துக்கள். இது பத்திரிகை வெளிவந்த காலத்தில் அறிமுகமான புதிய கட்டுரை வடிவம் தான் இந்த பத்தி எழுத்துக்கள். அந்த பத்தி எழுத்துக்களை பற்றி தான் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். அந்த பத்தி எழுத்துக்களுக்குள்ள கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களால் எழுதப்பட்ட பக்தி எழுத்துக்கள் பத்தி எழுத்துக்கள் தான் இங்கே எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இரண்டு பத்தி எழுத்துக்கள். ஒன்று மென்மையை வாழும், அடுத்தது மரம் என்பது உயர்திணை என்பதை பற்றி பார்க்க போகின்றோம். சரிதான், என்பது என்னென்னத்தை பற்றி பார்க்க போகின்றோம்? மரம் என்பது உயர்திணை, அடுத்தது மென்மையே வாழும் என்ற இரண்டு பத்தி எழுத்துக்கள் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். சரி, யார் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை பார்த்தோம் சொன்னால், இந்தியாவினுடைய தமிழகத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த அப்துல் ரஹ்மான் அவர்கள். இவர் கல்லூரி பேராசிரியராக கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். கவிஞர், பத்தியாளர், ஆய்வாளர், பேச்சாளர் என்று விரிவடையும் இவரது ஆளுமைகளாக காணப்படுகின்றது. அப்போ ஒரு பன்முக ஆளுமை கொண்ட ஒருவராக காணப்பட்டவர் தான் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அதாவது பேராசிரியராக, கவிஞராக, பத்தியாளராக, ஆய்வாளராக, பேச்சாளராக என்று இவர் தன்னுடைய ஆளுமையை விருத்தி அளித்திருக்கின்றார். அவருடைய ஆளுமையினுடைய வெளிப்பாடுகளாக வந்து முட்டைவாசிகள், சொந்த சிறைகள், அவளுக்கு நிலா என்ற பெயர் முதலான நூல்களையும், புதிக்க இது புதுக்கவிதையில் குறியீடு என்ற ஆய்வு நூலையும், பால்வீதி, சுட்டுவிரல் முதலான கவிதை தொகுப்புகளையும் கூறலாம். அது மட்டுமில்லாமல் பிறமொழி கவிதை கவிதைகளான ஹைக்கு, கசல் போன்ற கவிதை வடிவங்களையும் தமிழில் பரப்பியவர் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். பத்தி எழுத்து என்பது பாருங்கள், பத்திரிகை வடிவரத் தொடங்கிய பின்னர் தமிழுக்கு கிடைத்த புதியதொரு வடிவமாகும். கட்டுரைக்குரிய மரபுகளை மீறி ஆக்கப்படும் இந்த வடிவம் ஒரு வகையில் படைப்பாக்கமாகவே அமைகின்றது. இங்கு இடம்பெறும் இரண்டு பத்தி எழுத்துக்களை எடுத்துக்கொண்ட விடயங்களை புதிய நோக்கில், புதிய நடையில், புதிய பாணியில் விவரிக்கின்றன.
பார்த்தீங்களா, பத்தி எழுத்துக்களை பற்றி பார்த்துருக்கோம். அந்த பத்தி எழுத்து இரண்டு தந்திருக்காங்க. முதலாவது பத்தி எழுத்து என்ன சொன்னால், மரம் என்பது உயர்திணை. மரம் என்பது உயர்திணை என்பது தந்துகின்றது. அப்போ இந்த அப்துல் ரஹ்மான் அவர்கள் மரம் ஒரு உயர்திணை, நாங்கள் அகுதிணை என்று சொல்கிறோம். நாங்களே இந்த மரத்தை என்ன சொல்கிறோம், நாங்கள் அகிரிணை என்று சொல்கிறோம். நாங்கள் அவர் இல்லை, மரம் ஒரு உயர்திணை என்பது மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். பாருங்கள் எவ்வாறு சொல்லு. சாலையில் நடக்கின்றேன், இருபுறமும் மரங்கள், மலர் சொரிந்து என் பயணத்தை ஆசீர்வதிக்கும் மரங்கள், வெயிலுக்கு குடைபிடிக்கும் மரங்கள், நான் கல நான் களைப்படையும் போதெல்லாம் தாய்ப்பாசத்தோடு தங்கள் மடியில் என்னை ஆசுவாசப்படுத்தும் மரங்கள். அப்போ சாலையில் நடக்கின்றேன், இருபுறமும் மரங்கள், மலர் சொரிந்து என் பயணத்தை ஆசீர்வதிக்கும் மரங்கள். இந்த மலர் சொரிந்து என்னுடைய பயணத்தை ஆசீர்வதிக்கின்றதாம் இந்த மரங்கள். வெயிலுக்கு குடைபிடிக்கும் மரங்கள், வெயிலுக்கு குடைபிடிக்கின்றது. நான் களைப்படையும் போதெல்லாம் தாய்ப்பாசத்தோடு தங்கள் மடியில் என்னை ஆசுவாசப்படுத்தும் மரங்கள். நன்றி என் கண்களில் சுரக்கின்றது, நன்றி என் கண்களில் சுரக்கின்றது. மனிதனின் வாழ்க்கை பாதையை பார்க்கின்றேன், அங்கும் வரிசையாக மரங்கள். அப்போ நான் நன்றியோடு பார்க்கின்றேன், பார்த்துட்டு மனிதனுடைய வாழ்க்கை பாதையை திரும்புகின்றேன், அங்கும் மரங்கள் தான் இருக்கின்றன. எப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் மரங்கள் பாருங்கள். அவன் குழந்தை பருவத்தில் தொட்டிலாகி, ஒரு மனிதனுடைய குழந்தை பருவத்தில் தொட்டிலாகிறது, நடைபழகும் பருவத்தில் நடைவண்டியாகி, பள்ளி பருவத்தில் ஏடாகி, மனப்பருவத்தில் கட்டிலாகி, கிளப்பருவத்தில் ஊன்றுகோலாகி, இறந்த பிறகும் பாடையாகி, சிதையிலும் உடன்கட்டை ஏறி அவன் சாம்பலோடு சாம்பலாக கலந்து மனிதனுக்காகவே தங்களை முற்றிலும் அர்ப்பணம் செய்யும் மரங்கள். பாருங்கள், மனிதனுடைய வாழ்க்கையில் மரம் பெறும். குழந்தை பருவத்தில் தொட்டில், நடைபழகும் பருவத்தில் நடைவண்டி, பள்ளி பருவத்தில் ஏடு, மனப்பருவத்தில் கட்டில், கிளப்பருவத்தில் ஊன்றுகோல், இறந்த பின் பாடையாகி சிதையில் உடன்கட்டை ஏறி அவனோடு சாம்பலோடு சாம்பலாக மாறுகின்றது இந்த மரங்கள். அப்போ முற்றிலும் அவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்திருக்கின்றன இந்த மரங்கள். மனிதனின் தாகத்திற்கு பானம் தந்து, பசிக்கு உணவூட்டி, உடுத்த உடையாகி, வசிக்க வீடாகி, நோய்க்கு மருந்தாகி, அவன் பயணத்துக்கு சக்கரங்களாகி, அவன் வேலைகளில் கைகளுக்கு கைகளாகி, அவன் சுவாசத்திற்காக காற்றை சலித்து கொடுத்து, அவனுக்காக மேகங்களை கெஞ்சி பிச்சை கேட்டு, ஓ மரங்கள் மட்டும் இல்லை என்றால் மனிதன் வாழ்ந்திருப்பானா?
பாருங்கள், ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அவன் இறந்து சாம்பலாகும் வரைக்கும் அவனுடனே பயணிக்கின்றன இந்த மரங்கள். அது மட்டுமா, பானமாகி உணவாகி மருந்தாகி உடையாகி பயணத்துக்கு சக்கரங்களாகி வேலைக்கு கைகளுக்கு கைகளாகி சுவாச சுவாசிப்பதற்கு காற்றுக்களை சலித்து கொடுத்து என்ன நீருக்காக மேகங்களை கெஞ்சி பிச்சை கேட்டு அவற்றை மழையாக பொழிய வச்சு எமக்கு செய்கின்றது இந்த மரங்கள். இந்த மரங்கள் இவை மட்டும் இல்லை என்றால் மனிதன் வாழ்ந்திருப்பானா? இவன் மட்டும் இல்லை என்றால் மனிதன் வாழ்ந்திருப்பானா? சரித்திர சாலையை பார்க்கின்றேன், அங்கும் மரங்கள். அப்போ இப்படியாக மட்டுமில்லாமல் இப்போ சரித்திர சாலையை பார்க்கின்றேன், அங்கேயும் மரங்கள் தான் தெரிகின்றன. சரித்திர சாலையை பார்க்கின்றேன், அங்கும் மரங்கள். அதோ போதி மரங்கள், பாவ வெயில் மறைக்கும் அறக்குடைகள். அதோ காவல் மரங்கள், ஊர் பொதுமன்ற மரங்கள், பொருட்பாலின் அத்தானி மண்டபங்கள், பொருட்பாலின் அத்தானி மண்டபங்கள். அதோ வசந்த மரங்கள், மன்மதனின் அம்பரா தோணிகள், வாலிபங்கள் பள்ளியறை பாடம் கற்கும் பள்ளியறைகள். அதோ கல்லால மரம், வீட்டு நெருக்கி கைகாட்டும் மரங்கள், வீட்டு நெருக்கி கைகாட்டும் மரங்கள். மனிதனை பார்க்கின்றேன், அவன் மரத்திலிருந்தே கோடாரி காம்பு செய்து கொண்டிருக்கின்றான். தருகின்ற தருக்களின் தயவில் வாழ்ந்தாலும் மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். தருகின்ற தருக்களின் தயவில் வாழ்ந்தாலும் மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். மனிதனை மரமே என்றால் கோபித்துக் கொள்கின்றான். நானும் மரத்தை வசையாக்கியவனை கோபிக்கின்றேன். மரம் என்பது வசவா? அப்பாருங்கள், மனிதனை நீ ஒரு மரம் என்று சொன்னால் மனிதன் சொன்னவனை பார்த்து கோபிக்கின்றான். ஆனால் நான் மனிதனை வச மரத்தை வசவாக்கியவனை கோபிக்கின்றேன். மரம் என்பது என்ன வசவா? மனிதன் மரமாக முடியுமா? மனிதனுக்கும் மரத்துக்கும் எவ்வளவு வேறுபாடுகள். மனிதனுக்கு மரம், மனிதன் மரமாக முடியுமா? மனிதனுக்கும் மரத்துக்கும் எவ்வளவு வேறுபாடுகள். மனிதனுக்கும் மரத்துக்கும் எவ்வளவு வேறுபாடுகள் என்று பார்த்து கொள்ளுங்கள். அப்போ மனிதன் மரமாக முடியாது. முடியுமா? பாருங்கள், மனிதனுக்கும் மரத்துக்கும் உள்ள வேறுபாடுகள். மண் மனிதனுக்கு புதைகுழி, மரத்துக்கோ கருவறை.
மண் பாருங்கள், மனிதனுக்கு புதைகுழி, ஆனால் மரத்துக்கோ கருவறை. மனிதன் தன்னை மண்ணின் மண்ணின் மைந்தன் என்று வெட்கமில்லாமல் சொல்லிக் கொள்கின்றான். உண்மையில் மண்ணின் மைந்தர்கள் மரங்களே, மனிதர்கள் அல்ல. மனிதன் மண் ஏன மண்ணின் மைந்தன் என்று சொல்றான் தானே, ஆனால் உண்மையிலே மண்ணின் மைந்தர்கள் மரங்கள் தான். பாருங்கள், பிறந்த இடத்தில் பற்று வைத்து வரவு வைப்பவை மரங்கள். மனிதன் பிறந்த இடத்தில் செலவு செய்கின்றவன். அப்ப பாருங்கள், மரம் என்ன செய்கின்றதா, தான் பிறந்த இடத்தில் பற்று வைத்து அது மீது பாசம் வைத்து வரவு வைப்பவை. அதுக்கு வேண்டிய மண்ணுக்கு வேண்டிய வரவை அவை கொடுக்கின்றன. மனிதன் என்ன செய்கிறான், தான் பிறந்த இடத்திற்கு செலவு வைக்கின்றான். மரங்கள் சாய்ந்தால் காட்டிலிருந்து வீட்டுக்கு வரும், மன மனிதன் சாய்ந்தால் வீட்டிலிருந்து காட்டுக்கு போகிறான். பாருங்கள், மரங்கள் சாய்ந்தால் காட்டிலிருந்து வீட்டுக்கு வருகின்றது, ஆனால் மனிதன் சாய்ந்தால் வீட்டிலிருந்து காட்டுக்கு செல்கின்றான். பாருங்கள் யார் உயர்ந்தது என்று. மரம் புழுதியில் பூக்களையும் கழிநீரில் கனிகளையும் செய்கின்றது. மனிதன் பூக்களில் புழுதியையும் கழிநீரை கனிகளில் கழிநீரையும் செய்கின்றான். பாருங்கள், மனிதன் மரம் என்ன செய்கின்றதுனா புழுதி புழுதியில் பூக்களையும் கழிநீரில் கனிகளையும் செய்கின்றது. மனிதனோ பூக்களில் புழுதியையும் கனிகளில் கழிநீரையும் செய்கின்றான். மனிதர்களுக்கு ஒரே ஒரே சிபி, ஒரே ஒரே சீதாக்காதி. மரங்களில் எல்லாமே சிபிகள், எல்லாமே சீதாக்காதி. மனிதர்களை பார்த்தீங்களா, ஒரு சிபி ஒரு சீதாக்காதி. ஆனால் மரங்களில் எல்லாமே சிபிகள், எல்லாமே சீதக்காதிகள். மரம் கொடுப்பதற்காகவே கைகளை நீட்டுகின்றன, மனிதன் வாங்குவதற்காக கைகளை நீட்டுகின்றான். மரம் என்ன செய்கின்றது, கொடுப்பதற்காகத்தான் கைகளை நீட்டுகின்றது. மனிதன் வாங்குவதற்காக கைகளை நீட்டுகின்றான். வாங்குவதற்காக கைகளை நீட்டுகின்றான். மரம் அத்தனை கைகளாலும் கொடுக்கின்றது, மனிதன் வ வலக்கையால் கொடுப்பதை இடக்கையால் வாங்கிக் கொள்கின்றான். மரம் தான் நீளம் இருக்கின்ற சகல கைகளை நீட்டி என்ன செய்கின்றது, கொடுக்கின்றது. மனிதன் என்ன செய்கிறான், வலது கையால் கொடுத்து இடது கையால் பிடுங்கிக் கொள்கிறான். வலது கையால் கொடுத்து இடது கையால் பிடுங்கிக் கொள்கின்றான் மனிதன். பாருங்கள், இப்போ இவ்வளவு தூரம்.
மரம் வானத்தை நோக்கி வளர்கின்றது, மனிதன் புழுதியிலே புரளுகின்றான். மரமாகத்தான் முடியவில்லை, மரங்களை படைக்கவாவது மனிதனுக்கு தெரிகிறதா? என்ன மரம் மனி மரம் என்ன செய்கின்றது என்றால் வானத்தை நோக்கி வளர்ந்து கொண்டு போகின்றது, உயர்ந்து கொண்டே போகின்றது. மனிதன் புழுதியில் புரண்டு புரளுகிறான். என்ன அவன் உயரத்தை காணவில்லை. மனிதரால் மரமாகத்தான் முடியவில்லை, ஆனால் மரங்களை படைக்கவாவது முடிகின்றதா? ஆம், மனிதன் படைத்த மரங்களை பாருங்கள். இதோ அவன் படைத்த மரங்கள். தூக்கு மரங்கள், சிலுவை மரங்கள், கழு மரங்கள், கொடி மரங்கள், அத்தனையும் மாமிச பச்சினி மரங்கள். மலர்களை தின்று முட்களை உற்பத்தி செய்யும் மரங்கள், வெயிலை விநியோகிக்கும் மரங்கள். இந்த அழகில் மனிதன் உயர்திணையாம், மரம் அகுதிணையாம், சரிதானா? பாருங்கள், மனிதன் உருவாக்கிய மரங்கள், மனிதன் உருவாக்கிய மரங்கள். தூக்கு மரம், சிலுவை மரம், கழு மரம், கொடி மரம், அத்தனையும் மாமிச பச்சினி மரங்கள். மலர்களை தின்று முட்களை உற்பத்தி செய்யும் மரங்கள், வெயிலை விநியோகிக்கும் மரங்கள். இந்த அழகில் மனிதன் உயர்திணையாம், மக மரம் அகுதிணையாம், சரிதானா? இந்த அழகில் மனிதன் உயர்திணையாம், மரம் அகுதிணையாம், சரிதானா? பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு பத்தி எழுத்து. மனிதனுக்கும் மரத்துக்கும் இடையில ஒப்பிட்டு மிக அழகாக இந்த பத்தி எழுத்து எழுதியிருக்கின்றார். மரம் என்பது உயர்திணை, மரம் என்பது உயர்திணை என்கின்ற போர்வையில் அவர் மிக அழகாக அதை எடுத்து காட்டியிருக்கின்றார். என்ன, மரம் என்பது உயர்திணை, அதுக்கு அவர் சான்றுகளை எடுத்து காட்டியும் இருக்கின்றார். சரி, அப்போ பாருங்கள், அப்போ அவருடைய பாதையில் பத்தி எழுத்துக்களை இரண்டு பக்தி எழுத்துக்கள் பார்த்திருக்கின்றோம். ஒன்று, மரம் என்பது உயர்திணை. மரம் உயர்திணை என்பதற்கு பத்தியாளன் கூறும் காரணங்கள் எழுது பயிற்சியில் இருந்திருக்காங்க பாருங்கள். மரம் உயர்திணை என்பதற்கு பத்திய பத்தியாளர் கூறும் காரணங்களை எழுது. நிறைய மரங்கள் இருக்கு, காரணங்கள் இருக்கு. என்னது பாருங்கள், மரம் கொடுப்பதற்காகவே கைகளை நீட்டுகின்றது. மரம் புழுதியில் பூக்களையும் கண்ணீரில் கனிகளையும் செய்கின்றது. மரங்கள் சாய்ந்தால் காட்டிலிருந்து வீட்டுக்கு வரும். மரங்கள் பிறந்த இடத்தில் பற்று வைத்து வரவு வைப்பது. என்ன மரத்துக்கு என்ன மர மண்தான் கருவறை. என்ன மற்றது மனிதனுடைய வாழ்க்கையில் அவை அவனுடைய பிறந்தது முதல் அவன் இறந்து சாம்பலாகும் வரைக்கும் அவனுடனே பயணித்து அவனுக்காகவே தன்னை அர்ப்பணிக்கின்றது இந்த மரங்கள். சரித்திர காலம் தொட்டு இன்று வரையும் மனிதனுடன் வாழ்வில் அப்படியே பின்னி பிணைந்து நகர்ந்து செல்பவை தான் இந்த மரங்கள். ஆகவே மரங்கள் என்ன உயர்தனி என்பதற்கு இவையெல்லாம் சிறந்த காரணங்களாக பத்தியாளர் கூறுகின்றார். என்ன மனிதனுடன் ம மர மரங்களுடன் மனிதனை ஒப்பிடுமாற்றில் உள்ள சிறப்புகளை விளக்குக. என்ன மரங்களுடன் மிக அழகாக எடுத்துக்காட்டு. என்ன மரத்தினுடைய பயன், மரத்தினுடைய பிறப்பு, மரத்தினுடைய தொழிற்பாடு, இப்படியாக ஒவ்வொன்று மற்ற மரத்தினுடைய செயல் அதை எடுத்து மனிதனுடைய ஒப்பிட்டு எடுத்துக்காட்டி இருக்கின்ற அழகு சிறப்பாக இருக்கின்றது. என்ன என்பது அழகு சிறப்பாக இருக்கின்றது. அந்த ஒப்பிடு மாற்றில் உள்ள மிக அழகாக பொருத்த பாடுடையதாக மரம் மரம் மரங்கள் மண்ணின் மைந்தன் என்கின்றார்கள் மனிதர்கள். ஆனால் உண்மையிலேயே மண்ணின் மைந்தர்கள் மரங்கள் என்றால் மண் மனிதனுக்கு புதைகுழி, ஆனால் மரத்துக்கு அதுதான் கருவறை. என்ன மனிதனுக்கு மண் புதைகுழி, ஆனால் மரத்துக்கு அதுதான் கருவறை. இப்படியாக பொருத்தமான ஒப்பீடுகளை எடுத்து காட்டி மரத்துக்கும் மனிதனுக்கும் இடையான ஒப்பீட்டை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். இப்பத்தியாளர் தனது கருத்துக்களை முன்வைப்பதற்கு கையாண்ட உத்திகளை எடுத்து காட்டுகிறார். சின்ன சின்ன வசனங்களை கையாண்டிருக்கின்றார், பொருத்தமான உதாரணங்களை கையாண்டிருக்கின்றார். சரித்திர காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் வந்த விஷயங்களை எடுத்து காட்டியிருக்கின்றார். மரங்களின் வகைகளை எடுத்து காட்டுகிறார். இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட மரங்களை எடுத்து காட்டியிருக்கின்றார். மற்றது இயற்கையாக தந்த மரங்களை எடுத்து காட்டுகின்றார். மரங்கள் எவ்வகையான செயல்களை செய்கின்றன என்பதை எடுத்து சிறப்பாக எடுத்து காட்டு எளிய நடையில் எடுத்து கையாண்டிருக்கின்றன. இதனுடைய சிறப்பு. சரியா? ஆசிரியர் மொழிநடை சிறப்பு என்ன இனிமையான மிக எளிய சொற்களை கையாண்டிருக்கின்றன. சிறிய சிறிய வசனங்களுடன் அவை நகர்த்தி செல்கின்றன. பொருத்த பாட்டு தொய்வில்லாமல் நகர்த்தி செல்கின்றன. ஒன்றுடன் ஒன்றாக அப்படியே பொருத்த பாட்டுடன் எடுத்து காட்டுகின்றன. அன்று தொடக்கம் இன்று வரை, சரித்திர காலம் தொடக்கம் இன்று வரை எவ்வாறு மரத்துக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு இருக்கின்றது என்பதை அவர் மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றது. அவருடைய மொழிநடை சிறப்பை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கின்றது.
சரியா? அடுத்தது நாங்கள் பார்க்க வேண்டியது மென்மையே வாழும். அடுத்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்? மென்மையே வாழும் என்பதை பார்க்க போகிறோம். வாழ்க்கை என்பது போராட்டம், இதில் வலிமையாய் வாழும் என்கின்றார் டார்வின். என்ன மென்மையே வாழும் என்பது, வாழ்க்கை என்பது போராட்டம், இதில் வலிமையானவையே வாழும் என்கின்றார் டார்வின். ஆனால் சீன தத்துவ ஞானி கன்ஃபியூசியஸோ மென்மையானவையே நீண்ட நாள் வாழும் என்கின்றார். ஆனால் சீன தத்துவ ஞானியானார் கான்ஃபியூசியஸோ என்ன சொல்கின்றார்? மென்மையானவையே நீண்ட நாள் வாழும் என்கின்றார். கன்ஃபியூசியஸ் மரணப்படுக்கையில் இருந்தார். படுக்கையைச் சுற்றி அவருடைய சீடர்கள் கண்களில் நீரோடு நின்று கொண்டிருந்தனர். அவர் கண்களில் என்ன மரணப்படுக்கை மரணிக்கப் போகின்றார். அப்போ சீடர் ஒருவர் தழுதழுத்த குரலில், குருவே, கடைசியாக எங்களுக்கு ஏதாவது அறிவுரை கூறுங்கள் என்றார். கன்ஃபியூசியஸ் தம் வாயை திறந்து காட்டி, என்ன வாயில் என் வாயில் என்ன தெரிகிறது பார் என்றார். சீடர் வாய்க்குள் பார்த்துவிட்டு நாக்கு தெரிகிறது என்றார். பற்கள் இருக்கின்றனவா என்று கேட்டார் கன்ஃபியூசியஸ். இல்லை என்றார் சீடர். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டார் கன்ஃபியூசியஸ். எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றார் சீடர். அப்போ என்ன பாருங்கள், கன்ஃபியூசியஸ் ஒரு நாள் மரணப்படுக்கையை படுத்திருக்கின்றார். அப்போ அவர் இறக்கப் போகின்றார் என்ற செய்தி. அப்போ அவருடைய சீடர்கள் எல்லாம் அவரை சுற்றி இருக்கின்றார்கள். அப்போ இந்த நேரத்தில் சரி இந்த நேரத்தில் சீடர்கள் கன்ஃபியூசியஸை பார்த்து கேட்கின்றார்கள், என்ன குருவே, எங்களை கடைசியாக ஏதாவது ஒரு நல்வழிகள் கூறுங்களே என்று. அப்போ உடனே கன்ஃபியூசியஸ் தன் வாயை திறந்து காட்டி, இதுக்குள்ள என்ன தெரிகிறது என்று, வாய்க்குள் என்ன தெரிகிறது என்று கேட்கிறார். அப்போ சீடர் சொல்லுகின்றார், நாக்கு மட்டும் தெரிகின்றது என்றார். பற்கள் இருக்கின்றார்கள் இல்லை என்கின்றார். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகின்றது என்று கேட்கின்றார். சீடர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்போ நீங்களே சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். நாக்கு மென்மையானது, பல் வலிமையானது. நாக்கு நான் பிறந்ததிலிருந்து இருக்கின்றது, பல் பிறகுதான் முளைத்தது. வயது முதிர முதிர என் பற்கள் விழுந்து விட்டன, நாக்கு அப்படியே இருக்கின்றது. நானும் சாகும் வரை அப்படியே இருக்கும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், வலிமையானவை சீக்கிரமே அழிந்துவிடும், மென்மையானவை நீண்ட நாள் இருக்கும். எனவே நீங்கள் மென்மையானவர்களாக இருங்கள், நீண்ட நாள் வாழ்வீர்கள். இதுதான் உங்களுக்கு என் கடைசி செய்தி என்றார். அவர் ஆவி பிரிந்தது.
அப்போ அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, விளங்குகிறார். நாக்கு மென்மையானது, பல்லோ வன்மையானது. நாக்கு நான் பிறந்த நாளிலிருந்து என்னுடனே இருக்கின்றது. பல் இடையில் தான் முளைத்து வந்தது, பல் இடையில் தான் முளைத்து வந்தது. வயது செல்ல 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 என்ன நடக்கின்றது என்று பற்கள் ஒன்றாக உதிர்ந்து அப்படியே காணாமல் போய்விட்டது. ஆனால் நாக்கு அப்படியே இருக்கின்றது, நான் சாகும் வரை என்னுடனேயே இருக்கும். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகின்றது என்றால், மென்மையானவை நீண்ட நாள்கள் இருக்கும், வன்மையானவை சீக்கிரமே அழிவடைந்துவிடும். ஆகவே நீங்களும் மென்மையானவர்களாக இருங்கள், நீண்ட நாள் வாழ்வீர்கள் என்றார் கன்ஃபூசியஸ். அதான் இதான் நான் உங்களுக்கு சொல்லும் கடைசி செய்தி என்று சொல்லி விட்டேன். அவர் உயிர் துறந்தார். சரி, கன்ஃபூசியஸின் பார்வை அற்புதமானது. இது இயற்கையின் ரகசியங்களில் ஒன்றை பார்த்து விட்டது. மென்மையானது சீக்கிரம் அழிந்துவிடும், வன்மையானது அழியாது என்பது பொது நம்பிக்கை. அதாவது மென்மையானது சீக்கிரம் அழிந்துவிடும், வன்மையானது அழியாது என்பது பொது நம்பிக்கை. வயதானால் பற்கள் விழுந்து விடுகின்றன. அவை அப்படியே அப்படி விழுவதற்கு காரணம் அவற்றின் வலிமையே. நாக்கு அப்படி விழுவதில்லை, காரணம் அதன் மென்மை. நீர் மென்மையானது என்று நினைக்கின்றோம், ஆனால் அது வெள்ளமானால் கரைகளை உடைத்து விடுகின்றது, வலிமையான அணைகளை தகர்த்து விடுகின்றது, ஊர்களையே அழித்து விடுகின்றது. நெருப்பு வன்மையானது, ஆனால் அந்த நெருப்பு மென்மையான நீர் அணைத்து விடுகிறது. நெருப்பு அழியும், நீர் அழியாது. என்ன, நெருப்பு வன்மையான இருக்கின்றோம், நீர் மென்மையானது என்று. ஆனால் அந்த வன்மையான நெருப்பை கூட மென்மையான நீர் அழித்து விடுகின்றது. அதனால் நெருப்பு அழிந்து போகும், ஆனால் நீர் ஒரு காலமும் அழியாது. காற்று மென்மையானது, ஆனால் அது புயலானால் பெரிய மரங்களை சாய்த்து விடுகின்றது. புயலில் வலிமையான மரம் விழுந்து விடுகிறது, மென்மையான நாணல் தப்பித்து விடுகிறது. ஒரு புயல் காற்று வீசினால் பாருங்கள், வன்மையான மரங்களெல்லாம் சாய்ந்து விடும், ஆனால் மென்மையான நாணல் புல் மட்டும் அப்படியே நிற்கும், தப்பித்து விடுகிறது. பூகம்பத்தில் மனிதன் கட்டும் வலிமையான வீடுகள் உடைந்து போகின்றன, மென்மையான சிலந்தியின் வீடு தப்பித்து விடுகிறது. அப்போ பூகம்பம் என்று வந்தால் பாருங்கள், மனிதன் கட்டிய வலிமையான வீடுகள் எல்லாம் சுக்கு நூறாக உடைந்து விழுந்து விடுகின்றது. ஆனால் சிலந்தி கட்டிய அந்த சீன அதனுடைய விலை, சிலந்தி விலை மட்டும் அப்படியே நிற்கின்றது. பாருங்க, ஏன் அதன் மென்மை அதை காத்துக்கொள்கின்றது.
வேர் மென்மையானது, கல் வன்மையானது. ஆனால் வன்மையான கல்லை மென்மையான வேர் பிளந்து விடுகின்றது. வெப்பம் வெண்மையானது, ஒளி மென்மையானது. ஆனால் வெப்பம் பாயாத தூரத்திற்கு ஒளி பாய்ந்து விடுகிறது. வெண்மையான பொருள் நுழைய முடியாத இடங்களில் நீர் நுழைந்து விடுகின்றது. வெண்மையான பொருள்கள் நுழைய கடினமான உடலின் எக்ஸ் கதிர்கள் நுழைந்து விடுகின்றன. வெண்மையான என்ன வலிமையானவர்களே போருக்கு அனுப்பப்படுகின்றார்கள், அங்கே அவர்கள் மடிந்து போகின்றார்கள். அப்ப வேர் மென்மையானது, ஆனால் வெண்மையான பாறையை பிளந்து விடுகின்றது. வெப்பம் மென்மையானது, ஒளி மென்மையானது. வெப்பம் பாயாத தூரத்திற்கு தாண்டி ஒளி பாய்ந்து விடுகிறது. மென்மையான வெண்மையான பொருள்கள் நுழைய முடியாத இடங்களில் நீர் நுழைந்து விடுகின்றது. சரி, நீர் நுழைந்து விடுகின்றது. பாருங்கள். ஆக வெண்மை மென்மை என்பவற்றில் எது நீண்ட நாள் நிலைத்திருக்கும் என்பதை கன்ஃபியூசியஸ் தனது புதிய பார்வையில் எடுத்து காட்டியிருக்கின்றார். சரிதானே பிள்ளைகளே? ஆக மென்மையே வாழும் என்பதை பற்றி ஒரு சிறு அளவு பார்த்திருக்கின்றோம். இதனுடைய மீதி பகுதியை நாங்கள் அடுத்த வகுப்புகளில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.